அண்மை செய்தி. senthilbalaji வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய முடியாத அமலாக்கத்துறை எதற்காக வழக்கு தொடர்கிறது என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டறியலாம். வணக்கம் ராம்ஜி, இது பற்றிய விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமைச்சர் senthilbalaji ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கு தொடர்பாக senthilbalaji Chennai உயர்நீதிமன்றத்திலும் மற்றும் உச்சநீதிமன்றத்திலும் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார்கள். உச்சநீதிமன்றம் senthilbalajiயின் ஜாமீன் மனுவை விசாரித்து நீங்கள் கீழ் நீதிமன்றத்தை நாடலாம் என்றும் உச்சநீதிமன்றம் சில உத்தரவை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையில் senthilbalaji ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவானது நீதிபதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்புல மூத்த வழக்கறிஞர் வருவதற்கு விசாரணைக்கு சிறிது நேரம் தள்ளி வைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை சார்பாக நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது கோபமடைந்த நீதிபதி ஏற்கனவே அமைச்சர் senthilbalaji வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இதுவரை தாக்கல் செய்யவில்லை ஏன் என்று அமலாக்கத்துறைக்கு சரமாரியான கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் பதில் மனு தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் எதற்காக அமலாக்கத்துறை வழக்கு தாக்கல் செய்கிறீர்கள் என்று அமலாக்கத்துறைக்கு மீண்டும் கேள்வி எழுப்பிய நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை சிறிது நேரத்திற்கு தள்ளி வச்சிருக்காங்க.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.